எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். படிக்கிறேன் இங்கு. The great secret of true success, of true happiness is this: the man or woman who asks for no return, the perfectly unselfish person is the most successful என்கிறார் விவேகானந்தர். எந்த ஆணோ ஒரு பெண்ணோ தனக்குன்னு எதையும் எதிர்பார்க்காமல் அடுத்தவர்களுக்காக, மற்றவர்களுக்காக, சமுதாயத்திற்காக, உலகிற்காக உழைக்கிறானோ உழைக்கிறாளோ அவள் தான் உண்மையான சந்தோஷத்தில் இருப்பாள். ஏனென்றால் அவளுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் கிடையாது. இது பகவத்கீதையின் கொள் அடிப்படை கொள்கைக்கு, மூல கொள்கைக்கு ஒத்து போகிறது, இணைந்து போகிறது. கீதை என்ன சொல்கிறது? நீ உன்னுடைய கடமை செய்து வா. அதுபோல இவரும் சொல்கிறார், நீ உன்னுடைய வேலையை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த சமுதாயத்திற்காக, இந்த உலகிற்காக செய்து வா. அப்படி வரும் பொழுது உனக்கு பூரண சந்தோஷம், நல்ல நிம்மதி, நல்ல உறக்கம் கிடைக்கும் என்கிற விவேகானந்தர். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கூறுவதற்கு எந்தவித வழியும் கிடையாது. நாம் என்று நமக்காக உழைக்காமல் பிறருக்காக உழைக்கிறோமோ அன்று நமக்கு முழு சந்தோஷமும் நல்ல நிம்மதியும் நல்ல உறக்கமும் நல்ல தேக ஆரோக்கியமும் கிடைக்கும். எவன் மற்றவர்களுக்காக உழைக்கிறானோ அவன் உடல் நலம் அருமையாக இருக்கும். அவனுக்கு எந்தவித நோயும் வராது. ஏனென்றால் அவனுக்கு நோயை கொடுத்தால் அவனால் பலருக்கு பாதிப்பு ஏற்படும், பலருக்கு நல்லது கிடைப்பது நின்றுவிடும். எனவே இறைவன் அவன் உடலை நல்ல முறையில் பார்த்துக் கொள்வான். அவனுக்கு எது சாப்பிட்டால் அவன் உடலுக்கு சேருமோ அதையே தான் அவனுக்கு கொடுப்பான். வேற அவனை அருகில் அண்ட விட மாட்டான். அவனை நல்ல முறையில் இறைவன் கவனித்து வருவான். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடி வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.